குரங்கு மேய்க்கிற கதையா போச்சாடா டேய், இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஹேய், இப்படி அப்படியே வா. கசமா வா அப்படி. மேலே கலை ஏறி வீந்து செத்த நான் எவன் பதில் சொ ஏய் பொட்டுன்னு போட்டுருவேன் நான். கம்முன்னு இருக்கணும். அப்படி தர்பூசணி தர்பூசணி குரங்கு பண்றது பாடுறான். நான் கொடுத்த தர்பூசணி ஏன்? ஏய் சாமர்த்தியான குரங்கு தான்டாப்பா இது. தர்பூசணி கொடுத்தா கீழே போட்டு என்னவா நான் ஏன் துண்ணு.
சர்வ ஜாக்கிரதையாக காவல் புரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் காவலை மீறி ஒருவருமே அந்த கருங்காலி வன்னியமரத்தை கொண்டு போக முடியாது. அதற்காகத்தான் முதற்கோட்டை வாயற்படி ஐயராரப்பாராக திகழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை இது ஒரே கூச்சலாக இருக்கிறது. யார்
ஓ,
தாய சிறுவனே, யாரடாரி
என்னுடைய பெயரோ கள்ளிக்காத்தான்.
இங்கு வர காரணம்?
அந்த வண்டிய கருகாலி மரத்தை கொண்டு செல்வதற்காகத்தான் வந்திருக்கிறேன்.
அது உன்னால் ஆகுமா?
என்னால் முடியும்.
முடியுமா?
ஆமா,
முடியாது என்பது ஆணவ பேச்சு.
முடியும் என்பதுதான் என் வீர பேச்சு.
அது ஆகாது. பேச்சிலே இருக்கக்கூடாது. தோல் பலம் இருந்தால், புஜபலம் இருந்தால் நான் யார் என்று உனக்கு தெரியுமா?
யார் நீ?
காவல் தெய்வம் ஐயனாரப்பன். என்னை கொண்டு அந்த கருங்காலை மரத்தை கொண்டு போக முடியுமா உன்னால்?
அயிலப்ப அயிலாரப்பனை மீறி சென்று அந்த வன்னிய கருகாலி மரத்தை எடுக்கக்கூடிய வீரம் என்னிடத்தில் இருக்கிறது.
இருக்கிறதா?
ஆமா.
அப்படியானால் பேச்சு பேச்சாக இருந்தால் தேவையில்லை. எடுவாள் தொடுபோர் என்னை வீழ்த்துவிட்டு உள்ளே சென்று அந்த கருங்காலை மரத்தை கொண்டு செல்லடா பார்க்கிறார்.
அப்படியா?
உம்
இன்றுதான் நல்ல காலம் வித்து போச்சு. இன்றுதான் நல்ல காலம் வித்து முடிஞ்சு போச்சு.
ஆ
இனிமேல் எனக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு.
ஆ
என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அப்பா விட்டு கொண்டாவாரே என்ன சொன்னாய்? சொன்னவாய்ப்படி மூடுவாய், நீ இடத்தை விட்டு ஓடுவாய். சொன்னவாய்ப்படி மூடுவாய், இந்த வாயற்படி விட்டு ஓடுவாய். ஓடு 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 ஓடு. என்ன சொன்னாய்?
கள்ளிக்காத்தான், நீயாடா என்னோட அமர் புரிவதா? குட்டினா என்று உன்னை எட்டியே உள்ளே விடவே பார்த்தால்,
யார
பார்த்தாய்.
குட்டினா என்று உன்னை எட்டியே உள்ளே விடவே பார்த்தால், நீ போற இடம் அது எந்த இடம்? அது உனக்கு சொந்த இடம்.
ஆ
அதை பற்றி மரியாதை விட்டு எனக்கேண்டி
பட்டு மரியாதை விட்டு என்னை கண்டு
அட மட்டு மரியாதை விட்டு எனக்கு கட்ட பேச தகுமா?
பேச தகுமா தகுமா?
என்ன படம் கொண்டு என்ன மனம் செய்ய, என்ன படம் கொண்டு என்ன மனம் செய்ய, வாடா சமர் மடையா,
வாடோ சம செய்திடுவோம் அடையா,
வாடா வாடா சமர் செய்து மடையா,
வாடா சம செய்திடுவோம் அடையாம்,
ஏடா கூடமாக என்னிடம் வந்தாயே, ஏடா கூடமாக என்னிடம் வந்தாயே, எட்டி உன்னை மேலே இப்போதே பாரடா.
வாடா சம செய்திடுவோம் மடையா.
கொப்போர் நீயா பார்க்கலாம் வாடா.
வா நேரே பார்த்து விடுவோம். தாய் முதல் வாயற்பட ஐயனப்பன் காவலுக்கு இருந்தார். காவல் தெய்வ உலகத்திலே அவரிடத்தில் தவறு நான் தோல்வி விட்டேன். ஆகினால்தான் அம்மா என்று உங்களை அழைத்தேன்.
அப்படியா? கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். தாய் நான் இருக்கிறேன் அல்லவா? ஐயனார் யாரும் கிடையாது, என் மகன் தான்.
அப்படியா?
ஆமாம்
ஆகட்டும்.
ஐயனார்.
தாயே, எங்கும் நிறைந்தவளே, ஏகாந்த ரூபிணியே, மங்களம் தரும் தேவியே, மலை மகளே, மங்களம் தரும் தேவியே.
எங்கும் நிறைந்தவளே ஏகாந்த ரூபிணியே, மங்களம் தரும் தேவியே, மலை மகளே மங்களம் தரும் தேவியே.
அண்டமெல்லாம் ஆளும் அறவோ நாயகியே,
அம்மா அம்மா.
அண்டமெல்லாம் ஆளும் அறவோ நாயகியே, சிங்கவாகினி தாயே, சிங்கவாகினி தாயே, சிவகாமி சோதரியே.
எங்கும் நிறைந்தவளே, எங்கும் நிறைந்தவளே ஏகாந்த ரூபிணியே.
என்னை வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்க வாழ்க வாழ்க.
அண்டமெல்லாம் மாலும் அன்னபூரணி தாயே,
அண்டமெல்லாம் ஆளும் அன்னபூரணி தாயே,
அண்டமெல்லாம் ஆளும் அன்னபூரணி தாயே, அழகான மாமதுரை மீனாட்சியும் நீயே.
அழகான மாமதுரை மீனாட்சியும் நீயே,
பண்டராசூரனை வதைத்த காமாட்சி,
பண்டகாசுரனை வதைத்த தாயே,
பண்டராசூரனை வதைத்த காமாட்சி, பைந்தமிழ் காசிநாதன், பைந்தமிழ் காசிநாதன் புகழும் மகேஸ்வரியே.
எங்கும் நிறைந்தவளே ஏகாந்த ரூபிணியே, மங்களம் தரும் தேவியே. அம்மா அம்மா.
அம்மா, தங்கள் பொற்பாத கமலங்களுக்கு அடியேன். நான் யாரம்மா? உங்கள் பிள்ளை ஐயனாரப்பன். என்னை வாழ்த்துங்கள்
மகனே வாழ்க வளமுடன்.
அம்மா. ஆனால் இந்த கொடியவனை விடமாட்டேன். இப்பொழுதே நான் பார் கொன்று குவித்து விடுகிறேன்.
மகனே,
நான் யாரும் அதிக மறந்து என்னோடு அமர் புரிவதற்காக வந்திருக்கிறான் இந்த சிறுவையில் சின்னம் சிறியவன்.
மகனே கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம்.
இவரை விடமாட்டேன்.
நான் சொல்வதை கேள். ஒரு நேரத்தில் உன் தந்தையிடத்தில் வாக்குவாதம் செய்து அவரை மீறி பேசியதால் அவர் கொடுத்த சாபத்தால் கள்ளிக்காட்டில் நான் கரும் பாறையாக அவதாரம் கொண்டிருந்தேன்.
சரி, யார் இந்த சிறுவனா?
இவன் என்ன செய்தான் தெரியுமா? நான் குடியிருந்த காட்டை அழித்தான். ஆகினால் கோபம் வேண்டாம், சொல்வதற்கே.
செய்யலாமா?
ஆகையால் நான் தங்கும் இடமில்லாமல் திரிந்து கொண்டிருக்கிறேன். ஆகினால் எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்பதற்காக இவன் இந்த இந்த கோட்டையை நாடி வந்திருக்கிறான்.
புரியா?
ஆமா,
ஆகி உங்களுக்கு இந்த கள்ளி காட்டிலே இடமில்லாமல் அலைந்து திரிந்து கொண்ட காரணத்தினால் உங்களுக்கு ஆலயத்தை அமைக்க வேண்டும் என்று
அவன் நன்மையை செய்ய வைத்தான் வந்திருக்கிறான்.
அண்ணவன் வந்திருக்கிறானா?
ஐயனப்பா, காவல் தெய்வமே, இருந்தாலும் நான் மனிதனாக இருந்தாலும் தங்களிடத்தில் சமரிக்கு வந்துவிட்டேன்.
அது
என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் என்னையும் என் நாட்டு மக்களை காப்பாற்றும் முறைக்காகத்தான் அம்மனுக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நினைத்தேன். ஆகினால் வன்னியை கரிகாலி மரத்தை கொண்டுவதற்காகத்தான் இங்கு ஓடி வந்தேன். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்கள் அந்த வளராகப்பட்டு உங்களை சிறுமணித்து வைத்துக் கொண்டிருக்கிறான், கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான் என்று தாயாகப்பட்டு உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் என்னை அனுப்பி வைத்தார்கள்.
தாயே, அத்தனையுமே உங்களுடைய திருவிளையாடலா?
ஆமா, அந்த வல்லவராயன் ஒரு நேரத்தில் உன் தந்தையிடத்தில் எப்பேற்பட்ட வரத்தை பெற்றிருக்கிறான் தெரியுமா?
என்ன வரம்?
தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி, தெய்வங்களை கட்டுப்படுத்த மந்திரம் எனக்கு வேண்டும் என்று வரத்தை பெற்றிருக்கிறான்.
என்ன செய்வது?
அதன் பிரகாரமாகத்தான் ஊருக்கு காவலா இருக்க வேண்டிய உன்னை அவன் கோட்டைக்கு முதல் வாயிற்படியில் காவலாக வைத்திருக்கிறான்.
நான் சூழ்ச்சி செய்து விட்டான்.
எத்தனை காலம்தான் நீ அவனுக்கு காவல் புரிந்து வர வேண்டும்?
இருக்கவே கூடாது.
ஊருக்குத்தான் காவலாக இருக்க வேண்டும், அவனுக்கு காவலாக இருக்கக்கூடாது.
கொடிய அரக்கருக்கு இருக்க கூடாது தாயி.
ஆமா,
அதற்கு விமோச்சனம் நீங்கள் தான் உரைக்க வேண்டும். அரக்கு.
கள்ளிக்காத்தானுக்கு வழியை விடு.
அப்படியா?
ஆமா,
தலைவனை மீறி வழிவிட்டால் என்னை காப்பாற்றி விடுவான்.
அன்னை நான் இருக்க பயமே.
உண்மை தாயி, உங்கள் வார்த்தையை சிறமேற்கொண்டு இந்த சிறியவருக்கு நான் வழிவிடுகிறேன். இவன் கொண்டு செல்லட்டும், எனக்கு விடுதலை கிடைக்க வேண்டும்.
காவல் தெய்வமே ஐயனரப்பா, மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
எப்போதும் உங்கள் மகனாக நான் இருக்க வேண்டும். நல்லது,
முதல் வாய்ப்படி நான் இப்பொழுதே கணக்கிறேன்.
நான் தங்களிடத்திலிருந்து பிரியா விடைபெறுகிறேன். நன்றி.
மகனே கள்ளிக்காத்தான், இரண்டாவது வாயிற்படி யார் இருக்கிறது தெரியுமா?
அம்மா ஆசிரியர் இருக்கின்றார்.
ஆம், அங்கு சென்று அவரையும் வெற்றி பெற வேண்டும்.
ஆகட்டும், புறப்படுகிறேன்.
புறப்படு.
வாய்ப்படியை கலக்குகிறேன்.
ஆஞ்சநேயன் வந்தேன், ஆஞ்சநேயன் வந்தேன்,
ஆஞ்சநேயர் வந்தேன், ஆஞ்சநேயர் வந்தேன்.
ஆஞ்சநேயன் வந்தேன், ஆஞ்சநேயன் வந்தேன்
கண்டு நினைக்கிறேன், கண்டு நடுங்கிறேன். ஆஞ்சநேயர் வந்தேன், ஆஞ்சநேயர் வந்தேன்.
வந்தேன்.
நான் யார்? வாயு தேவனுக்கும் அர்ச்சனா தேவிக்கும் மகனாக பிறந்து ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் வரவற்றை யாதொரு குறையுமில்லாமல் சீரும் சிறப்போடு இருக்கும். அப்படி இங்கே இந்த வானராய கோட்டையிலே வல்லவராயனுக்கு இரண்டாவது வாயிற்பயிலே காவல் இருக்கிறேன். எதற்காக? வன்னிய கருங்காலி மரத்திற்கு நான் காவல் இருந்து வருகிறேன். எனக்கு எப்போதுதான் விடுதலை என்று தெரியவில்லை.
என்ன என்ன வேணா? என்ன ஏன் என்ன கைக்குதா தோக்குதா தோக்குதா ரெண்டு கைக்குதா? என்ன வேணும்? இதுக்கு தான் அது அழிஞ்சுங்கடாப்பா. சரக்கு சைடு இல்லைன்னு வாய்ப்பா தந்து வச்சிருந்தான். குரங்கு பத்தியா? ஐயா ஐயா மொத்தம் பீஞ்சிட்டு இருக்குதாடா. ஐயோ ஒன்று கூட
கீழே ஒன்று போச்சுடா.
ஓ ஆ போ மற்ற போய் தாய் போ. அம்மா என் உயிர் எடுக்கிறது வந்துக்கிற இது நானே ஊட்டுறேன் உனக்கு. ஆஞ்சநேயரா குறங்க அப்பா இந்த இதுவும் போச்சாடா டேய். ஐயோ ஐயோ நான் ஒன்று கூடாது போல இருக்குது. என் பாயிட்ட ஒன்று வாயிட்டு துணி தோல் போட்டு போயிட்டேன் குழந்தையா. ஏய் ஆ ஓ மத்து மேலே ஓடு. அங்கே மத்தாண்ட பாரு. ஏய் சாவச்சுட்டு யாரெல்லாம் பண்ணனா வெளியே தின்னு வாய் மாட்டு எப்படி காத்து வர்றான் மூஞ்சி அது. ஓ மற்ற மரம் மரம் மேலே ஏறி விடு. ஏய் ஏய் உங்க அம்மா லைனுக்கு ஜாய் மத்த லைனுக்கு ஜாய்.
லைன் இருக்குதுப்பா. ஏம்பா ஏம்பா லைன் இருக்குதுப்பா, மேல லைன் இருக்குதுப்பா.
ஏய் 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 வா வா அப்படியே வா வா வா. குரங்கு மேய்க்கிற கதையா போச்சாடா டேய் இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஏய் இப்படி அப்படியே வா. ஏய் கசமா வா அப்படி வா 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 வா.
ஏய்
நான் சொல்றது இல்லை, உனக்கு கூட்டு மாற வா வா வா. கூட்டாந்து லைனுக்கு இது மேலே கலை ஏறி வீந்து செத்த நான் எவன் பதில் சொல். ஏய் பொட்டுன்னு போட்டுருவேன் நான். கம்முன்னு இருக்கணும் அப்படி ஆளே இறக்கும். வா மரத்தில் ஏற மரத்தில் ஏறி வீந்து லைனுக்கிட்டு போட்டு செத்தா எவன் பதில் சொல்றதா? அப்புறம் அப்புறம் உனக்கு ஒரு கோயில் ஒன்று கட்டணும், உனக்கு கும்பாபிஷேகம் ஒன்று பண்ணணும். இல்லை எங்களுக்கு தலையாய்த்தானா? ஆ பின்ன என்ன பண்ண குரங்கு மேய்க்கிற கதையாக போச்சு என் கதை. வித்து காமிக்க வந்துக்கிறேன். தக்காளி துணி போட்டு தூங்கி இருக்க போகிறான். ஓரமா ஓரம் ஓரமா ஓரமா அப்படியா. ஹோ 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 பா ஹோ பா ஹோ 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 இப்படி பா அப்படியா. ஐயோ ஆறா ராமா ஆடு ஆடு அப்படின்னு குட்டி பள்ளி போடு. ஆ ஆ அதே தான் சூப்பர், நல்லா பண்ற சூப்பர். ஏய் வாய் எங்க அது மாதிரி கிடையாது. பையன் எங்கேருந்து தூக்கி போடுவேன், நீயே ஊற்றி துணு போடணும். எவனா பீ போறாடா பாய். என்னது? ஓ பீக்கு வேணா யாரும் ஹாஸ்பிட்டல் விட மாட்டான். தர்பூசணி சாப்பிட்றியா?
வாங்க வாங்க அவன் முடிஞ்சா
தர்பூசணி தர்பூசணி குரங்கு பண்றது பாடுறான். நான் கொடுத்த தர்பூசணி ஏன் மூ ஏய் சாமாத்தியான குரங்கு தான்டாப்பா இது. தர்பூசணி கொடுத்தா கீழே போட்டு என்ன நீ துண்ணு பா. உங்க அதுக்கே வர நீ என்ன துண்ண துண்ணு துண்ணு போ. தர்பூசணி துண்ணா ஏன் மேலே கடாச்சிட்டு வாய் பார்த்து துண்ணுறான். இது நான் துண்ணும், நீ துண்ணது நான் துண்ணும். சரி காலைல ஆகும் சைடிஷுக்கு ஆகும் எடுத்து வைக்கலாம். ஆ
அப்படி இருக்க இந்த வல்லவராய கோட்டையிலே வல்லவராயனுக்கு காவல் இருந்து வருகிறேன். சரி, யார் வருகிறார் என்று பார்ப்போம்.
என்னங்க, இதுதான் இரண்டாவது வாயற்படி.
அருணாச்சி,
இந்த இரண்டாவது வாயற்படியில் யார் காவல் இருப்பது தெரியுமா?
யார்?
வீர ஆஞ்சநேயர், ஜெய் ஆஞ்சநேயர்.
அப்படியா? அந்த ஆஞ்சநேயரை கடந்தால் தான் வன்னிய கருங்காலி மரத்தை காண முடியும், கொண்டு வர முடியும்.
ஆமா,
சரி, நீ புறப்பட, நான் பார்த்து கொள்கிறேன். வந்துவிட்டேன். இரண்டாவது வாயற்படி.
ஏய், யார் நீ?
என்னுடைய பேரோ கள்ளிக்காத்தான்.
கள்ளிக்காத்தானா? இங்கே வர காரணம்?
வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு செல்ல வந்திருக்கிறேன்.
அப்படியா? வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு செல்ல வந்திருக்கையா? அதற்காக இரண்டாவது வாய்ப்படைய காவல் இருக்கிறேன். உனக்கு வழிவிட முடியாது,
எனக்கு வழிவிட முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்படி என்றால் சமரிக்கு
சமரிக்கா எடுவால் கொழும்ப வாழவர்க்கா சமரிக்கு.
அப்படியா?
ஆம்.
அந்த ஆசிரியர் பார்த்தால் உன்னை பட்டு ஓடி வரத்தான் சரி பிடிக்கொண்டாம். ஓடி வரத்தான் சரி பிடிக்கொண்டாம்.
தாயே
ஆஞ்சநேயா,
இவன் யார்? எங்கிருந்த ஓடி வந்தவன்? இவன் ஓடி வந்து வன்னி மரம் வேணும் என்று கேட்கிறான்.
அவன் கேட்பது உண்மைதான். எதற்காக தெரியுமா?
யார் இவன்?
நான் தான் கட்டளையிட்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், கள்ளிக்காட்டை சேர்ந்தவன்.
கள்ளிக்காட்டை சேர்ந்தவனா?
ஆமாம்,
எதற்காக இங்க வந்திருக்கிறான்?
எனக்கு ஆலயத்தை அமைத்து அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று அந்த மரத்தை கொண்டு போகத்தான் வந்திருக்கிறான்.
ஆகையா தாயே, நீ உரைத்தபடியே நான் வழிவிடுகிறேன் தாயி.
ஆகட்டும்.
படியாகட்டும்,
ஆஞ்சநேயா, என்னை மன்னித்து விடுங்கள். வீர ஆஞ்சநேயர், வீர பொருந்தவர், வேகம் பொருந்தவர். ஆனால் உங்களிடத்தில் சமருக்கு வந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்.
படியாகட்டும்.
அம்மா, இரண்டாவது வாய்ப்படை கடந்து விட்டேன், மூன்றாவது வாய்ப்படை கடக்க.
சற்று நீ மூன்றாவது வாயற்படி உனக்கு என்ன ஆபத்து நேர்ந்தாலும் சரி, அந்த இடத்திற்கு எத்தனை முறை கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்.
தாயே, ஏனம்மா?
ஏனென்றால் அவன் வரப்பெற்ற வல்லமசாலி. அங்கு முதல் இருக்கிறது.
ஆமா,
நான் வந்தேன் என்றால் அது என்னை கட்டிவிடும்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, நான் பார்த்து உள்ளது, புறப்படுங்க.
ஆகட்டும்.